அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாடு செல்லக்கூடிய நிலையில் ஜூன் 7க்கு அப்புறமாக பாபா வங்கா பல்கேரிய நாட்டைச் சேர்ந்த தீர்க்கதரிசி ஒரு பெண், அவங்க சொன்ன கணிப்புகள் அருள்வாக்காக இந்த ஜூன் 7க்கு அப்புறமாக உலக அழிவுகள் பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இது உண்மையிலேயே இப்போ இருக்கிற கிரகநிலைகள் அமைப்பில் சரியாக வருதா அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ அவங்க வெளிநாட்டுக்காரங்க, அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நாம் எதை வச்சு பேஸ் பண்ணி போகிறோம்? விஸ்வாவசு இந்த புத்தாண்டினுடைய வெண்பாவத்தை நான் முன்னாடி சொல்லணும். அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன். விஸ்வாவசு பஞ்சாங்க பலன்கள் உலக அளவுக்கு எப்படி இருக்கும், நமக்கு எப்படி இருக்கும், தொழில் ரீதியாக எப்படி இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறேன், பார்த்துக்குங்க. அப்போ அவங்க சொன்னதை இதில் தான் மேட்ச் பண்ண முடியும். அது போக ஜோடத்துலேயும் நான் எடுத்துக்கிறேன். அப்படி பார்க்கும்போது விஸ்வாவசுல சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அதீதமான மழை பெய்யும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதை சரியாகவே நீங்கள் புரிஞ்சுக்கணும். மே மாதமே அலர்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நீங்கள் நீலகிரி, கோவை இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றுலா தலங்களை மூடுறது, இந்த மாதிரி முன்கூட்டியே மழை ஆரம்பிச்சாச்சு. அப்போ பொதுவாகவே இந்த வருடம் மழைப்பொழிவு நல்லா இருக்கும் அப்படிங்கிற கணக்கு தான் விசுவாவசு. அப்போ அது அதனுடைய வெண்பாவோட கணக்கு அப்படிங்கிறது சரியாகத்தான் இருக்குது. அப்போ இது நாளாக நாளாக இது எப்படி எப்படின்னா, இந்த நீரால் அழிவுகள் அப்படிங்கிற விஷயத்த முக்கியமாக அது எடுக்கும். என்ன காரணம்னா, சனி உட்கார்ந்துருக்கிறது நீர் ராசியில் உட்கார்ந்துருக்கார். அதீதமான ஒரு பெரிய ஒரு வெள்ள அழிவுகளை நாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்தியாவும் சந்திக்கிற மாதிரி இருக்கும், தமிழ்நாடும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக பம்பாய் பகுதிகளாக இருக்கட்டும், நம்ம சென்னை கடல் வெள்ளங்களில், அதே மாதிரி இந்த புயல் வெள்ளங்களில் பாதிப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கு வாய்ப்புகள் அதிகம்தான். இந்த வருடம் மிக மிக 2025ஆம் ஆண்டு சென்னை கொஞ்சம் பார்த்து இருக்கணும். இதுக்கப்புறம் இதே மழை வெள்ளங்களால் ஏற்கனவே கேரளா பக்கம், அதான் கேரளாவுக்கு இங்கே அழிவுகள் இருக்குது. வயநாடு, மூணாறு, அதுக்கப்புறம் நம்ம இதில் கொடைக்கானல், இதிலெல்லாம் அதீதமான ஒரு மழைப்பொழிவும் நிலச்சரிவு சம்பந்தப்பட்ட அபாயங்களும் இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஒரு 20 நாளில் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு அபாயத்தை உணர்ந்து அதிகாரிகள் அங்கே போய் நின்னதை நம்ம பார்த்தோம். அப்போது நாம் இதை இப்போ சொல்லலை, ஒரு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் மிக மிக கவனமாக இருக்கணும். நீலகிரி மாவட்டத்தை தொடர்ந்து அப்படியே போகிற அந்த வயநாடு எல்லாமே கொஞ்சம் மழையால் அதீதமான ஆபத்துகளை சந்திக்கும். அதே மாதிரி ஒரு மிதமான ஒரு நில அதிர்வையும் அதான் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் நீலகிரி மாவட்டம், கோவை பகுதி, அதுக்கப்புறம் திண்டுக்கல், தாராபுரம், இந்த சரௌண்டு இந்த இடத்துல ஒரு நில அதிர்வை உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்.
இதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். போக இந்த சனி செவ்வாய் அப்படிங்கிறது பூகம்பங்களையும் குறிக்கும். குஜராத், ராஜஸ்தான், இந்த பார்த்திங்கன்னா இந்த தார் பாலைவனம் இந்த ஏரியாவில் ஏதாவது நில அதிர்வு நடக்கிறது. அதே மாதிரி நொய்டா, டெல்லி இதெல்லாம் நில அதிர்வை வந்து உணரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குது. இந்த குரு ராகு வந்து சேர்க்கை பார்த்திங்கன்னா திரிகோணத்துக்குள்ளே வர்றது அமைப்புகள் அப்படின்னா குருவுக்கு 9ஆம் இடத்துல ராகு, ராகுக்கு 5ஆம் இடத்துல குரு, இதுதான் திரிகோண அமைப்புகள். 2001 WTC world trade centre பார்த்திங்கன்னா இந்த வர்த்தக மைய கட்டிடம் தீவிரவாத தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட போது குரு ராகுவினுடைய இந்த அமைப்பு இல்லாமல் நடக்கலை ஒன்று, இதையும் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கும்பகோணம் தீ விபத்து 2004, அது எங்கே நடக்குது? கல்விக்கூடத்தில் நடக்குது. திரும்பவும் அதே தான். அப்போது ஒரு தனம் இந்த மாதிரி நல்லா புழங்குற இடம், ஷேர் மார்க்கெட்டு பெரிய ஒரு அளவுக்கு இருக்கிறது, அந்த இடம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் தீ விபத்து ஆகிறதோ இல்லை அதாவது அதே மாதிரி இங்கே ஷார்ட் சர்க்கியூட் மூலியமாக இது இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் வரலாம். நம்ம தமிழ்நாட்டும் பார்த்து தான் இருக்கணும். அப்போது கல்விக்கூடங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அப்போது குருவுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கும்போது இந்த மதில் சுவர் இடிஞ்சு விழுந்து வந்து பிரச்சனையாகிறது. அதே மாதிரி விஷ உணவுகளை சாப்பிட்டு பிள்ளைகளுக்கு பிரச்சனையாகிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகளால் பாதிப்புகள் நிச்சயமாக பார்க்கணும், கவனமாக இருக்கணும் இந்த ஆண்டு. ஏன்னா முழுமையாகவே இந்த விஸ்வாவசு ஆண்டு, இப்போ நான் பேசுகிறதே விஸ்வாவசு ஆண்டை வச்சு தான் பாபா வங்காவோட இதை வந்து நம்ம மேட்ச் பண்ணுறோம். நாம் வந்து தமிழ்நாடு, இந்தியா இந்த அளவுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம பேசுகிறோம். மற்ற நாடுகளில் நம்ம பேசுகிறோம்னா ஒவ்வொரு நாட்டுக்கு எங்கே நடக்குதுன்னு நம்ம அத்தனை நாடுகளை தேடி பிடிச்சிருக்கிறதுக்கு 3 மாதம் ஆகிடு நான் எடுத்து பண்ணுறதுக்கு. அதனால் நாம் தமிழ்நாட்டை கணக்கு பண்ணுறோம். அப்படி எடுக்கும் பொழுது சென்னை, சேலம், அதுக்கப்புறம் வந்து மதுரை, தேனி, கம்பம் இந்த 5 இடங்களுக்கும் கல்விக்கூடங்கள், கல்லூரி நிறுவனங்கள் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனாக இருக்கலாம். இங்கே வந்து ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கிறது, பாலியல் ரீதியான பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வெடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்து இருக்கணும். இந்த குருராகு அப்படிங்கிறது ஏமாற்றிட்டு ஓடுறது, அதாவது சீட் ஃபண்ட்ஸு, பேங்க் திவாலு, ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ், இந்த மாதிரி எல்லாம். அப்போ இந்த பிளாக் வெனஸ்டே, பிளாக் மண்டேன்னு சொல்கிற மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்படுறது. அதே மாதிரி வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுறது இந்த காலகட்டத்தில். குறிப்பாக ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதை சார்ந்திருக்கக்கூடிய ஹிட்டனாக எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரிவுகளை IT field அதை ஊழியர்கள் அதை சந்திப்பாங்க. வேலை இழப்பு கடுமையாக ஆகும். அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி கிரிப்டோ, இதில் எல்லாம் பெரிய அளவுக்கு ஊழல் வெளியே வரும்.
குரு ராகுனுடைய இந்த இதை குரு அப்படிங்கிறது இந்த பணத்தை மொத்தமாக தேக்கி வைக்கிற இடங்க பெரிய அளவுக்கு. புதன் வங்கி பரிவர்த்தனைன்னு எடுத்துக்கணும். ராகு ஏமாத்துறது. அப்போ ஒரு பெரிய ஸ்கேம் நடக்கும். அப்போ ஒரு வங்கி இந்திய அளவில் ஒரு வங்கி வந்து திவாலாகிற மாதிரி போகிறது, ஒரு பெரிய அளவுக்கு ஃபைனான்ஸ் கம்பெனி ஒரு திவாலாகிற மாதிரி போகிறது, இந்த மாதிரியெல்லாம் நடந்து அதில் ஒரு ஊழல் வெளிப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். இதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த சனி செவ்வாவுடைய கணக்கு எடுக்கும்போது இப்போ வந்து இந்த ஆந்திரா, தெலுங்கானா, அதே மாதிரி மகாராஷ்டிரா, பாம்பே, இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் மாலாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கார்பரேட்டோட ஒரு பெரிய மால் அந்த மாதிரி இருக்கலாம். தீ விபத்துகள், இந்த மாதிரி கேளிக்கை விடுதிகளில் ஒரு பெரிய தீ விபத்துகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கும் வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயே இந்த சனி, இந்த செவ்வாய் சனியை பார்க்கறதுனால வரக்கூடிய விளைவுகளாக இருக்கும். நீர், அதாவது நீர் பகுதிகள், கடலுக்கு ஒட்டிய இருக்க பகுதிகளாக இருக்கக்கூடிய, அது ஹோட்டலாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷாப்பிங் மாலாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் பாதிக்கும். ஏன்னா நீர் ராசிக்குள்ளே சனி இருக்குது, செவ்வாய். அப்போ தீ விபத்துகள், ஷார்ட் சர்க்கியூட் இந்த மாதிரியெல்லாம் நடந்து அதனால் பெரிய அளவுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். ரஷ்யா உக்ரைனுடைய இந்த போர் பதற்றம் மிக மிக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தான் தோணுது. குரு ராகு அப்படிங்கிறது அதாவது நம்ம உலக அளவில் ஏதாவது அணுகுண்டு சோதனை நடத்துறது இல்லை, அவ இந்த ரெண்டு நாடுகளில் யாராவது ஒருத்தர் அதுக்கு ஈக்குவலாக அதையே இல்லை அணுகுண்டையே போடுறது, இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலான ஒரு பிரச்சனையும் வந்து கொடுக்கறது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமே, மிக மிக அதிகமாகத்தான் இருக்குது. இந்த காலகட்டம் கவனமாகத்தான் இருக்கணும். ஏன்னா குருராகுவினுடைய கணக்கும் வருது, செவ்வாய் சனியினுடைய பார்வையும் வருது. ஏன்னா அடுத்ததும் பார்த்தீங்கன்னா கன்னியில் செவ்வாய் போயிடுவார். இப்போ இன்னும் ஒரு 4-5 மாதத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் தொடர்பு இருந்துட்டு தான் இருக்கும். இந்த வருடம் முழுதும் குரு ராகு தொடர்பு இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ இந்த தொடர்புகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதீத பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பு. அப்போ அணு ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமே. இது போக அடுத்தது மிகப்பெரிய ஒரு சவால் கொரோனா. இந்த தொற்று அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, மாஸ்க்கு கொஞ்சம் அதிகரிப்பு இதெல்லாம் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு லாக்டவுன் வர்ற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் புதிதாக ஒரு வைரஸ் அப்படிங்கிறது அது வர்றதுக்கு மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நாம் செப்டம்பர் மாதம் வந்து வரும்னு நான் முன்னாடி கூட சொல்லியிருந்தேன். அதே தான் திரும்பவும் சொல்கிறேன். வர செப்டம்பர்லேருந்து அடுத்த மார்ச்சுக்குள்ளே அது திரும்பவும் ஒரு பெரிய ஒரு வைரஸ் வந்து உலகத்துக்கு வந்து அந்த நாடு அதிகமான பிரச்சனையாகிறது, கொஞ்சம் அலர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
இது வந்து நீர் சம்மந்தப்பட்டது, நீரால் அந்த வைரஸ் வரலாம், இல்லை எப்படியாவது ஒரு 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 கணக்கு அது வேலை செய்யும். அப்போது இந்த மாதிரி கொரோனா தொற்று அப்படிங்கிறத தாண்டி வேற ஒரு புதிதாக ஒரு வைரஸ், அதனால் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறத நாம் விரைவிலேயே உணர்வோம். அதுக்கு அதீதமான ஒரு அலர்ட் வரும். அது யாராவது லீக் பண்ணிட்டாங்க, இல்லை அதை பண்ணிட்டாங்க அப்படின்னு நியூஸ் வரும், அலர்ட் ஆவாங்க. ஆனால் அது எச்சரிக்கை அப்படிங்கிறது வந்ததுக்கப்புறமாக அதை பற்றி ஆய்வு பண்ணலாம். ஆனால் வாய்ப்புகள் மிக மிக அதிகமே. மெயினாக சொல்கிறாங்க மக்களே, தயவுசெய்து கூட்டம் இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க. இந்த ஆர்சிபி கூட்டம் உங்களுக்கு நான் ஏன்னா இதை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் வந்து சொன்னீங்கல்ல கூட்டத்தில் வந்து போகாதீங்க, கூட்டத்தில் போனால் இறப்புகள் அதிகமாக வரும் இந்த காலகட்டத்தில். இங்கே வந்து அதுக்கு என்ன வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லி போட்டதை நான் போடலை. ஆனால் நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே வர்றது என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் கோவிலில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான கோயில்கள் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கூட்டத்தில் மட்டும் போய் சிக்கிடாதீங்க. இந்த காலகட்டத்தில் கோயில் அதன் சார்ந்த விபத்துகள், ஏன்னா குருநாளும் கோயில் தான். கோயிலில் அதீதமான ஒரு அழுத்தம், அங்கே அது அதீதமான ஒரு ஒரு கூட்ட நெரிசல், அதனால் பலி, இதெல்லாம் ஏற்படுறதுக்கு மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. கடற்கரை சார்ந்த இதே அமைப்பு தான் கடற்கரை சார்ந்த ஊர்கள் இருக்கக்கூடிய கோயில்களாக எடுத்துக்கணும். நீர் சம்பந்தப்பட்ட ஆறு சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிற கோயில்களாக எடுத்துக்கணும். அங்கே தான் அழிவு அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் மிக மிக கவனம் மக்களே. கூட்டத்தை கண்டா தயவு செய்து வீட்டில் உட்காந்துக்குங்க. எங்காவது எங்கேயுமே சாமி போயிட மாட்டார், எல்லாம் அங்கே தான் இருப்பா. அப்படி நம்ம மெதுவாக போய் பார்த்துக்கலாம். நானெல்லாம் அந்த முடிவுக்கு வந்துட்டேன். நீங்கள்லாம் வந்து தயவுசெய்து கூட்டத்து பக்கம் போகாதீங்க. இந்த கிரிக்கெட்டு, அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மியூசிக் கான்செர்ட் நடக்குது, இல்லை அரசியல் விழா பெருசாக நடக்குது, இது மாநாடு அது இதுன்னு எல்லாம் எங்கே போனாலும் இங்கே பிரச்சனைகள் நிச்சயமாக அங்கே ஒரு 10 பேர் 5 பேர் இறப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இனி இதை மாற்ற முடியாது. அதனால் கூட்டம் இருக்கிற இடத்துல இருந்து வெளியேறி நீங்கள் இருக்கிறது மிக மிக நல்லது. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் தேவை. இந்த கிரிக்கெட் வீரர்களோ நடிகர்களோ அரசியல்வாதிகளெல்லாம் தேவையில்லை. நீங்கள் சம்பாதித்தால்தான் உங்கள் குடும்பம் பிழைக்கும், உங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. அவங்களுக்காக நீங்கள் போய் நின்று உங்களுடைய அவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, இங்கே டாட்டா காமிச்சிட்டு அங்கே வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. இங்கே ஏதாவது பிரச்சனைனா உடனே கிளம்பிடுவாங்க. உங்களை யார் கவனிப்பா? உங்கள் வீட்டு பிள்ளைகளை யார் கவனிப்பா? அதனால் வந்து இந்த சூதாட்ட கணக்கிலெல்லாம் போய் விழுந்து பார்த்து வீணாக மனசை துன்பப்படுத்திக்க வேண்டாம். இதெல்லாம் வந்து கட்டமைக்கப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. விளையாட்டுகளே வந்து இன்றைக்கி ஒரு திரைக்கதை, வசனம், எடிட்டிங், டைரக்ஷன் எல்லாம் போட்டு கட்டமைக்கப்பட்டு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதிலெல்லாம் போய் ஒரு ட்ராப், இது ஒரு மனிதனுடைய நம்மளை சிந்திக்க விடாமல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இதுக்குள்ளே போய் சிக்கிக்காமல் நீங்கள் வந்து அது கிரிக்கெட்டாக இருக்கட்டும் அல்லது சினிமாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது ஓரளவுக்கு தான் இதை எடுத்துக்கணுமே ஒழிய அளவுக்கு மீறி அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி இந்த கூட்டத்திலெல்லாம் போய் ஏகப்பட்ட சிக்கல்கள். இன்னும் தயவு செய்து சிக்கிக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய.